நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். வாருங்கள் உறவுகளே, ஆப்பிரிக்கா தமிழனோடு ஒரு பத்து நிமிஷம் அழகாக ஜாலியாக பேசலாம் வாங்க. ஸோ ஆப்பிரிக்காவில் வந்து நான் எப்படி வந்தேன், இங்கே எப்படி நான் வந்து இத்தனை நாளாக இங்கே இருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பேச போகிறோம். வாருங்கள் உறவுகளே, என்னோடு சில நிமிடங்கள் உரையாட. நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். என் கூட நீங்கள் லைவில் பேச போகிறீங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து காஃபி போட்டாச்சுங்க. காஃபி போட்டு அழகாக மொட்டை மாடியில் போயிட்டு மொட்டை மாடி காற்றுல வந்து காஃபி குடிக்கலாம். அப்படி வணக்கம் வணக்கம் ஜெர்மனி தமிழன், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? <laughs> வணக்கம் வணக்கம். எப்படி போயிட்டுருக்கு? சாப்பிட்டீங்களா? ஐயோ, காஃபி ஒரு கையில் எப்படி கேட்டை திறக்கிறதுன்னு தெரில, இருங்க. ம் வாங்க பேசலாம். கண்டிப்பாக இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன் நண்பா. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பலாம் கிடையாது, மணி ஆறே கால் ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு உங்கள் சேனல்? நல்லா போயிட்டுருக்கா? இன்றைக்கி தான் பார்த்தேன், நீங்கள் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தீங்க. டைம் கிடைக்கல நண்பா, கோச்சிக்காதீங்க. பார்த்து லைக் போட்டேன், கமெண்ட்டு போட்டேன். நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க. இந்த மியூசிக் ஒரு பாட்டுக்கு ஏதோ பாடினீங்களே, அதுதான் பார்த்து நான் ரசிச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உங்கள் பாட்டை நான் வந்து என்னை அறியாமல் பார்த்து ரசிச்சு ரசித்து கொண்டு இருந்தேன். நாளைக்கு லீவு நண்பா. ஏன் நாளைக்கு உங்கள் லீவா? ஏன் நாளைக்கு லீவு? உங்களுக்கு என்னங்க, நீங்கள் யூரோப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் ஹவரும் கம்மி, அஞ்சு நாள் வேலை, அடிக்கடி லீவ் விடுவாங்க. எங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல, என்ன பண்ணுறது? மொட்டை மாடிக்கு போயிட்டுருக்கேன். ஸோ ஜில்லுன்னு காற்று, ஒரு காஃபி, ரெண்டு முறை ரெண்டாவது முறை அடிச்சுக்கிட்டேன் அந்த கதவுல. உங்களுக்கு என்னங்க, நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. ஜெர்மனி தமிழன், உங்களுக்கு வந்து லீவ் அடிக்கடி கொடுப்பாங்க. ஸோ நமக்கு கிடையாதுல்ல. நான் ஆப்பிரிக்கா தமிழன், லீவும் கொடுக்க மாட்டாங்க, சம்பளத்தையும் ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, வேலையை போட்டு புழிஞ்சு எடுப்பாங்க. காஃபி சாப்பிட்றீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? அம்மா சேனல் நேம் மாற்றிட்டாங்களா? அடேங்கப்பா கேமிங்னு ஏதோ ஒன்று வந்தது, அது அம்மாவுடைய சேனல் தானா? கமெண்ட் மிஸ்ஸிங்கா? சாரி, நாளைக்கு லீவு நண்பா. ஜெர்மன் பப்ளிக் ஹாலிடேவா? அதிசயம்தான் நண்பா. <laughs> நண்பா செமையா மீன் குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட்டேன். பார்த்தீங்களா? மீன் குழம்பு சாப்பிட்டு வெறுப்பேத்துறீங்களா? இந்த வாரம் நாங்கள் போயிடுவோம், இருங்க. போயிட்டு நாங்கள் உங்களை வெறுப்பேத்துறோம், சரிங்களா?
ஸோ இங்கே வந்து மீனுக்கு மட்டன் மட்டன் ரேட் இங்கே ரொம்ப கம்மி நண்பா. நானூறுரூவா ஒரு கிலோ. எவ்வளோ தேவலாம். எல்லாமே ரேட் அதிகம். ஆனால் மட்டன் வந்து ரொம்ப ரேட்டு கம்மிங்க. நானூறுரூவாய்க்கு கொடுக்குறானுங்க. ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் மட்டன். நம்ம முன்னாடி வெட்டின மட்டனு. நாங்கள் என்ன பண்ணோம், லாஸ்ட்டு சண்டே வந்து ஒரு நாலு கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். நாலு கிலோ நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக தான் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்தது. நண்பா உங்களை விட மோசம் எட்டு இயர் துபாயில் வச்சு செஞ்சாங்க. அதோட பலன் தான் இப்போ ஜாலியாக இருக்கேன். அப்படியா? துபாயில் ஏன் ஒர்க் லோட் அதிகமாக என்ன? நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. ஒர்க் லோட் அதிகமாக துபாயில். நான் இங்கேயே கொஞ்சம் இந்தியா பக்கம் போகலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா அப்படின்ற ஒரு சில டவுட்டில் இருக்கேன். பார்ப்போம், அக்டோபர் ஊருக்கு போகும்போது தான் தெரியும் என்ன முடிவுன்னு. என்ன சாப்பாடு நைட்டு? ஜெர்மனி எப்படி இருக்குது? யூரோப் ஜெர்மனி எப்படி இருக்குது? ஜெர்மனியில் எனக்கு ஒரு வேலை வாங்கி தர மாட்டீங்க. ஆப்பிரிக்காவில் மழை மழை சீசன் இது. ஸோ நல்ல வேலை ரெண்டு மூணு நாளாக ம இன்றைக்கி மழை இல்லை. நேற்று ஃபுல்லாக மேகம் மேகத்தோடு தான் இருந்தது. என்ன மழை இருந்தாலும் இல்லைனாலும் காலையில் போகிறோம், நைட்டு தான் வரோம் வீட்டுக்கு. ஒன்றும் தெரிய மாட்டுது. சண்டே ஒரு நாள் லீவு. அஜிச்சோ, துபாய்லேயும் அப்படி தானே? துபாய் மெயின் மெயின் வந்து ஹீட்டு, அது தெரியும் எல்லாருக்கும். வாரத்தில் ஆறு நாள் வந்து வேலை, அது அது வேறையா? லெவன் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் இருக்குன்றீங்க. துபாய்லேயும் அவ்வளோதானா? இங்கேயும் அதே ஏறக்குறைய துபாய் கல்ச்சர் தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. ஜெர்மன் லாங்குவேஜில் ஏ டூ சர்டிஃபிகேஷன் வாங் வாங்குங்க நண்பா, நான் கேரண்டியாக ஜாபுக்கு. சரி, அப்போ ஜெர்மன் லாங்குவேஜ் எப்படி கற்றுக்கிறது? என்ன வழி இருக்குது? அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள். ஏன்னா ஜெர்மனில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் வருது. அது நான் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனால் என்ன வா என்ன பண்ணணும் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஒரு கைட் பண்ணுங்கள். எப்படி நான் ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிறது? ஏ டூ சர்டிஃபிகேட் எப்படி, ஏ டூ சர்டிஃபிகேஷன் எப்படி வாங்குறது? அதுக்கு தனியாக கிளாஸ் ஏதாவது போகணுமா அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஜெர்மனில் வந்து உங்கள் கூட செட்டில் ஆயிடுறேன். குழந்தைங்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு வந்துடலாம். நீங்கள் எப்போ ஃபேமிலி அழைச்சிட்டு போக போகிறீங்க ஜெர்மனுக்கு? ஸோ நீங்கள் ஜெர்மனுக்கு வந்து ஃபேமிலி அழைச்சிட்டு போயிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆஃப்ரிக்காவில் வந்து எஜுகேஷன் பிரச்சனை நண்பா. இங்கே வந்து ஃபேமிலி அக்காமடேஷன் தரதுக்கும் ரெடி தான். நம்ம கேட்டால் கொடுப்பாங்க.
டியோலிங்கோன்னு ஒரு ஆப் இருக்கு. அதில பேசிக் படிங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரப்போ ஆன்லைன்ல எக்ஸாம் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஆன்லைன்ல எக்ஸாம் ரிஜிஸ்டர் பண்ணா குடுத்துருவாங்களா? சர்டிஃபிகேட் கிடைச்சிருமா? அந்த சர்டிஃபிகேட் இருந்தா வேல கிடைச்சிருமா? என்ன சொல்றீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். இப்ப நம்ம தனியா கிளாஸ் போகணும். அப்புறம் அங்க போயிட்டு எக்ஸாம் எழுதணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுல்ல? தேர்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்து எடுத்துட்டா ஏ ஒன் எக்ஸாம் ரிஜிஸ்டர் பண்ணி அட்டெண்ட் பண்ணுங்களா? ஓ! தேர்ட்டி பாயிண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஏ ஒன் ரிஜிஸ்டர் பண்ணணுமா ஜெர்மனில? ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பா. இங்கிலீஷே நமக்கு அரைகுறையா தான் வரும். ஜெர்மன் கத்துக்கிறதுக்கு ஏதாவது ஈஸியான வழி இருந்தா சொல்லுங்க. இந்த நோக்கு வருமா மாரி கண்ணால பார்த்து ஜெர்மன கத்துக்கிற மாரி ஏதாவது இருக்கா? ஜெர்மன் ஓ பர்சனல் கால்ல எக்ஸ்பிளைன் பண்றேன்றீங்களா? நீங்க கத்துக்கிட்டீங்களா? நீங்க ஏ டூ சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா? ஆமா. நீங்க எப்படி உங்களுக்கு எப்படி ஜெர்மன் கத்துக்காம வேல கிடைச்சதுன்னு தெரியலையே! ஏன்னா நான் அப்ளை பண்ற எல்லாமே ஜெர்மன் கம்பல்சரி வெரி ஈஸின்னு சொல்றீங்களா? சூப்பர். சரி பார்ப்போம். நான் பர்சனல் கால்ல உங்ககிட்ட டீட்டெயிலா கேட்கிறேன். ஏன்னா நான் அப்ளை பண்ண எல்லா ஜாப்புக்குமே வந்து ஜெர்மன் கம்பல்சரி வேணும். நீங்க பர்சனல் கால் பண்ணுங்க. கண்டிப்பா, கண்டிப்பா நண்பா. ஆப்பிரிக்கால வந்து இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து ஆறு முப்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஏழு ஆகப் போகுது. ஸோ இங்க வந்து சூப்பரான ஒரு காஃபி கூட நம்ம நண்பர் ஜெர்மனி தமிழன் கூட இருக்காங்க. நமது உயிர் நண்பர் அறிவு ப்ரோ அந்த பக்கம் ஆன்லைன்ல இருக்காரு. மற்ற உறவுகளும் என் கூட இருக்கீங்க. லைவ்ல இருக்கிற உறவுகள் என்னோடு நீங்க பேசலாம். ஆப்பிரிக்கா சம்மந்தமாவும், ஜெர்மனி சம்மந்தமாவும் பேசிக்கலாம். வாருங்கள் உறவுகளே. நான் பப்ளிக் செக்டார் இல்ல, இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு நண்பா. ஓ! சூப்பர். தெரியுமே. பட் நான் வந்து மெடிசன் ஃபீல்டுன்றதுனால கம்பல்சரி ஜெர்மன் லாங்குவேஜ் கேட்குறாங்க. நான் கண்டிப்பா பப்ளிக் கூட இன்டராக்ட் ஆவேன். நீங்க காய்கறி வாங்க போகும்போதெல்லாம் பப்ளிக் கூட இன்டராக்ட் ஆக மாட்டீங்களா? சூடா ஒரு காஃபி சாப்பிட்டாச்சு. ஆம். <clears throat> உறவுகளே, நம்ம வந்து ஆப்பிரிக்காவுல இருக்கிறோம். ஸ்ட்ரீட் விசிட் போலாம் வரீங்களா? ஆனா என்ன இருட்டா இருக்கு, தெரியுமான்னு தெரியல. பட் நம்ம போயிட்டு பழம் வாங்கிட்டு வரலாம். என்ன சொல்றீங்க? ஆப்பிரிக்காவில் நைட்டு போனால் என்ன பிரச்சனை வரும்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, காமிக்கிறதுக்கு ரெடி. என் கூட வரீங்களா? ஆக்சுவலாக இங்கே பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா இந்த கானா கண்ட்ரி வந்து நம்ம ஊர் மாதிரி, நம்ம ஊரை விட சேஃப் சேஃப்னு சொல்லலாம். ஈவன் நம்ம ஊர்லேயே நீங்கள் வேர்ல்டில் எங்கே போனாலுமே குடிகாரங்க இருக்காங்க, திருட்டு பசங்க இருக்காங்க, கொலைகாரங்க இருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. பட் இந்த கண்ட்ரி வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊரை விட, நான் அதான் அந்த ஊரை தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த ஊரை விட இந்த ஊர் கொஞ்சம் சேஃப்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சேஃபான கண்ட்ரி.
தமிழ் குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே இருக்காங்க. அசோசியேஷன் வச்சுருக்காங்க, தமிழ் அசோசியேஷன். வாங்க போகலாம், ஜெர்மனி தமிழ் வாங்க போகலான்னு சொல்லியிருக்காரு. பட் இருட்டாக இருக்குது, அதான் பிரச்சனை. சும்மா இங்கே இருட்டிடுச்சு. உங்களுக்கு நான் என்ன காமிச்சாலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். Hi bro, Thirukumaran Ponnaiyan வணக்கம். திருக்குமரன் பொன்னையன் ப்ரோ வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? என்னுடைய பேர் குருமூர்த்தி. நான் வந்து ஆப்பிரிக்கா தமிழன். ஆப்பிரிக்காவில் கானாவில் இருக்கேன். ஸோ நான் நிறைய வீடியோஸ் வந்து ஆப்பிரிக்கா சம்மந்தமாக இந்த சேனலில் போட்டுட்ருக்கோம். நம்ம கூட லைவில் நிறைய உறவுகள் இருக்காங்க. அதில் முக்கியமான உறவுகள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, அதனால் சொல்கிறேன். நம்ம ஜெர்மனி தமிழனும் இருக்காங்க. ஜெர்மனி சம்மந்தமாகவும் நம்ம நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ உறவுகளே, ஸோ உறவுகளே, பாதி கமெண்ட் விட்டுட்டிங்களா? சாரி. பேசிக் கம்யூனிகேஷன் வச்சு பட்லர் ஜெர்மன் பேசி பேசிடுவோம்னு சொல்கிறீங்கள, நான் அதை படித்தேன். சரி, நம்ம பர்சனலாக நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்றதுனால அதை விட்டுட்டேன். வாங்க போகலான்னு கூப்பிட்ருக்கீங்க. நம்ம வந்து ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் சுற்றி காமிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. பட் ஆனால் இருட்டி போச்சு. தாராளமாக நம்ம போகலாம். பட் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம ஊர் மாதிரி இங்கே வந்து ஃபோர் ஜி நெட்டெல்லாம் கிடையாது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். த்ரீ ஜி தான் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து என் கூட வர்றதுக்கு ரெடினா நான் போகிறதுக்கு ரெடி. என்ன சொல்கிறீங்க? நம்ம திருக்குமரன் பொன்னையன் வணக்கம் சொன்னாங்க, ஹாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. Hi bro, பாதி கமெண்ட்டு விட்டுட்டேன், சாரி, கோச்சிக்காதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு டைப் பண்ணுறோம், பாவம் நண்பா நம்ம. சரிதான் ஜெர்மனி ப்ரோ, அது வந்து என்னை என் தவறுக்கு மன்னித்துக் கொள்ளுங்க. இனிமேல் நான் வந்து கமெண்ட் எல்லாத்தையுமே நான் படிச்சிடுறேன். உறவுகளே, இங்கே மணி வந்து இப்போது ஏழு மணியை நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கோம். ஸோ ஆப்பிரிக்காவில் வந்து வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளுடைய தோற்றங்கள் இது. ஸோ அதிக நான் ஏற்கனவே சொன்னது தான், இங்கே வந்து ஓடு ஓடு போட்ட வீடு தான் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஓடு நிறையா வந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து வெப்பநிலை ரொம்ப அதிகம். நம்ம ஊரில் சம்மர் சீசனில் அடிக்கும் பார்த்தீங்களா, கத்திரி வெயில்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா, கத்திரி வெயில். அந்த கத்திரி வெயில் தான் இங்கே வந்து ஏழு மாதத்துக்கு இருக்கும். அதாவது ஜோன் ஃபோரில் வரும். ஜோன் ஃபோர் அப்படின்னா நம்ம டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி zone one, zone two, zone three, zone ஃபோர்னு பிரிப்பாங்க. இது ஜோன் ஃபோரில் வரும். ஜோன் ஃபோரில் அப்படின்னா நமக்கு வந்து முப்பது டிகிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இது வந்து மோஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அந்த மழை டைம், இந்த மழை சீசன்றதுனால இப்போ இருபத்தெட்டு, இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தெட்டு அந்த ரேஞ்சில இருக்கும். இம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டா அறுபது, எழுபது தான் இருக்கும். திருக்குமரன் பொன்னையன் சகோதரா, நான் உங்களோட லைவ் கேட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் திருக்குமரன் பொன்னையன் ப்ரோ, வணக்கம். நீங்க நம்ம கூட நம்ம உறவா ஒருத்தர் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க என் கூட லைவ்ல இருக்கிறது. ஸோ இங்க ஜோன் ஃபோர் அப்படின்னா என்னன்னா, இருக்கிறதுலயே அதிகப்படியான வெப்பநிலைய வந்து ஜோன் ஃபோர் ஏபின்னு பிரிப்பாங்க. ஸோ அதில வந்து இது ஏபில வரும். இருக்கிறதுலயே அதிகமான வெப்பநிலை கொண்ட பகுதி தான் அந்த ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவுல மொத்தம் ஐம்பத்தி நாலு கண்ட்ரிகள் இருக்கு. ஸோ அதில வந்து சகாரா பாலைவனம் பத்தி நம்ம நெறைய கேட்டிருப்போம். சகாரா பாலைவனத்தில ஒரு ஒரு மூணு, நாலு மாசத்துக்கு வந்து ஆ நம்ம புழுதி புயல் வந்து வீசும். அது நம்ம படத்துலலாம் சில படத்துல காமிச்சிருப்பாங்க. கரெக்ட்டா நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாசம் வந்து அ நமக்கு வந்து வெறும் புழுதி தான் இருக்கும். மணல் புயல்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல அந்த சுழல் புயல்லாம் பார்த்துருக்கீங்களா? காத்தால அடிக்குமே. காத்து சு சுழண்டு சுழண்டு அடிக்கும் பார்த்தீங்களா? அந்த மாரி ராட்சச மணல் புயல் வந்து இங்க சுத்திட்டு இருக்கும். ஸோ அது அந்த ஐம்பத்தி நாலு கண்ட்ரில கிட்டத்தட்ட ஒரு முப்பது, நாற்பது கண்ட்ரிக்கு வந்து அது பாதிப்ப ஏற்படுத்தும். நான் சகாரா பாலைவனத்த தாண்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கேன். கடற்கரை ஓரமான இருக்கிற பகுதி தான் இது கானா. ஆனா இந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா, அந்த மூணு மாசத்துக்கு ஹெவியா வந்து வீடு மேலலேருந்து, கார்லேருந்து எல்லா துணி காய வைக்கிற துணி மேலேருந்து எல்லாத்துலயுமே மணல் படிஞ்சிருக்கும். ஒரு லேயராவே தட்டி எடுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹெவியா அந்த மணல் புயல் இருக்கும். நண்பா, சவுத் ஆப்பிரிக்கா போகணும்னா உங்களுக்கு தனியா விசா எடுக்கணுமா? ல லைக் அ கேப் அ டவுன் போகணுமா? ஆக்சுவலா ஜெர்மனி தமிழன் நீங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வரீங்க அப்படின்னா, டூரிஸ்ட் விசாவுல வரலாம். ஸோ மோஸ்ட்டா வந்து டூரிஸ்ட் விசால நீங்க எல்லா கண்ட்ரியுமே சுத்தி பார்க்கலாம். சுத்தி பார்க்கறதுக்கு நெறைய இருக்கு. ஆ துபாயில புழுதி புயல்ல செமையா அனுபவிச்சிருக்கேன். அதேதான். துபாய் மட்டும் இல்லைங்க. அது எல்லாமே நம்ம ஆப்பிரிக்கன் கண்ட்ரியும், துபாய் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, நமக்கு அந்த சகாரா பாலைவனத்திலருந்து உங்களுக்கு மணல் புயல் வந்து வீசும். ஸோ அதுதான் வந்து ரீசன். ஆ கமெண்ட் நெறைய படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு வந்துடுறேன் இருங்க. துபாயில இருக்கு கண்டிப்பா. ஓகே. கானா பர்மிட் வச்சு போலாமா? கானா பர்மிட் இருந்ததுன்னா, இங்க இருக்கிற க கானாவுல மட்டும் தான் நம்ம வந்து அ சர்வே பண்ண முடியும். அதர் தென் கானா மத்த கண்ட்ரிக்கு ஐம்பத்தி நாலு கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னா, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வேற கண்ட்ரி. நெய்பர் கண்ட்ரியா இருந்தாலுமே போ முடியாது. ஸோ அங்க வந்து நீங்க பர்மிட் போட்டா தான் போ முடியும். நம்ம இந்தியா, பாகிஸ்தான் மாரி தான். இந்தியா, பங்களாதேஷ், இந்தியா, பாகிஸ்தான் மாரி தான். ஸோ இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரி. எனக்கு பக்கத்திலேயே டோகோன்னு ஒரு கண்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து பிரெஞ்சு ரூலிங் பார்ட்டி. அதாவது இங்க இவங்க வந்து யூரோப்பியன் ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க போயிட்டாங்க. டோகோ பார்த்தீங்கன்னா, அவங்க பிரெஞ்சு இப்பவும் பிரெஞ்சுக்காரங்க கி கிட்ட தான் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ அங்க நம்ம போனோம் அப்படின்னா, பிரெஞ்சு தான் மோஸ்ட்டா வந்து அஃபிஷியல் அங்க. அங்க நம்ம மறுபடியும் வந்து அங்க என்ட்ரி குடுக்கணும். நம்ம பாஸ்போர்ட்ல என்ட்ரி குடுத்தா தான் நம்ம உள்ள போக முடியும். அதுக்கு நெறைய ஃபார்மாலிட்டீஸ் இருக்கு. அதனால போ முடியாது. நான் டோகோ வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்தேன். அது ஏகப்பட்ட சிக்கல். அது நம்ம இப்போ லைவ்ல பேச வேணாம்.
துபாயில் புழுதி புயல், ஆமாம் உண்மைதான். நான் எப்பொழுதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் ப்ரோ. ரொம்ப சந்தோஷம் திருக்குமரன் பொன்னையன் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். ஒரு உறவாக என் கூட நீங்கள் வந்து லைவில் இருக்கீங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துறீங்க, ரொம்ப நன்றி. இங்கே ஐஸ் மழை படியும். ஆமாம் உண்மைதான், ஜெர்மனியில் ஐஸ் கட்டி மழை பெய்யுன்றது நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். அதை நீங்கள் வீடியோவை எடுத்து போடுங்க இனிமேல், அதெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். Sarjun Ahmed, hi bro, done, I am Suja சமையல். வணக்கம் சிஸ்டர், வணக்கம். புது புது சேனல்லேருந்து வரீங்க, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்கீங்க, வணக்கம் வணக்கம். ஜெர்மனி தமிழன், நான் உங்களுக்கு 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 கேட்குறேன். நீங்கள் எனக்கு என்ன கேட்குறீங்க? சாரி ஜெர்மனி ப்ரோ, திரும்ப ஒரு முறை உங்கள் கமெண்ட்டை நான் படிச்சுட்டு சொல்கிறேன். ஹாய் அறிவு ப்ரோ வந்து சொல்கிறாங்க, சுஜா சிஸ்டர் வந்து அறிவு ப்ரோக்கு ஹாய் சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெர்மனி ப்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் German permit but with German permit யூரோப்பில் இருக்கேன், டுவெண்ட்டி சிக்ஸ் கண்ட்ரி நான் விசிட் பண்ணணும் பண்ணாலும் அது மாதிரி கேட்குறேன். பட் இங்கே பண்ண முடியாது நண்பா. நம்ம வந்து ஆஃப்ரிக்காவில் கானாவில் பர்மிட் எடுத்துட்டோம் அப்படின்னா அதர் கண்ட்ரிக்கு போக முடியாது. ஸோ அது வந்து இங்கே அலோவ் பண்ண மாட்றாங்க. நம்ம அந்த கண்ட்ரிக்கு வந்து பர்மிட் போட்டால் தான், நம்ம அந்த பாஸ்போர்ட்டில் என்ட்ரி போட்டால் தான் உள்ளே போக முடியும். Hi Ahmed bro, welcome. என்ன தெரியுமா? ஜெர்மன் ப்ரோ அகமது ப்ரோவுக்கு என்ன தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. பட்டு ஜெர்மன் அகமது ப்ரோ, நீ அகமது ப்ரோ இல்லைங்க, அகமது ப்ரோ கிடையாது, நம்ம சுஜா சிஸ்டர் தான் அவங்க. தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்க வேண்டியது. சுகா சகோ வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க வணக்கம். ஜெர்மன் ப்ரோ சுஜா சிஸ்டருக்கு வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சிஸ்டர் என்னுடைய சார்பாகவும். German Tamilan, okay okay done, super. Suja sister, ஆமாம் நான் சுஜா, சூப்பர். எனக்கு தெரியுமே, எனக்கு வந்து எந்த வீடியோ போட்டாலுமே எந்த லைவ் போட்டாலுமே மொதல் ஆளாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் எந்த டைமில் வேணாலும் நான் போட்டு பார்த்துட்டேன். மொதல் ஆளாக எனக்கு லைக்கு கொடுக்குறது சிஸ்டர் மட்டும்தான். அவங்க தூங்குவாங்களா தூங்க மாட்டாங்களான்னு தெரியல. ஐயோ கோவப்பட்றாதீங்க சிஸ்டர், நான் உண்மையாக தானே சொல்கிறேன். முதல் சப்போர்ட் முதல் லைக்கு சிஸ்டர் கிட்டேருந்து வந்துடும் ஜெர்மன் ப்ரோ. உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் எனக்கு மட்டும் கரெக்டாக கமெண்ட் லைக் வந்துடும், பார்த்துக்குங்க. ஆமாம் நான் சுஜா, ஓகே. சுஜா சகோ வணக்கம் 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 வணக்கம். ஓகே ஓகே பாய் நண்பா அண்ட் சகோ, மீண்டும் சந்திப்போம். ஜெர்மன் தமிழன் வந்து விடை பெற்று கொண்டிருக்கிறார். வணக்கம், நீங்கள் தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்க, சந்தோஷம். இன்னைக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு. ஆமாம் இன்னைக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. என்னன்னு தெரில, சுஜா சிஸ்டர் இன்னைக்கு ஃபஸ்ட்டு வரல. ஆனால் எப்பவுமே எந்த வீடியோ போட்டாலும் லைவ் போட்டாலும் டக்குன்னு மொதல் ஆளாக வந்துடுவாங்க. சூப்பர். உறவுகளே, நம்ம வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கோம், வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்கோம். நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து இங்கே சகாரா பாலைவனத்தில் வர அந்த புழுதி, நம்ம மண் புயல் வந்து வந்து எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து எல்லாத்தையுமே நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் ஆப்பிரிக்கா சம்மந்தமாக கேட்குறதா இருந்தால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம் நிறைய விஷயங்களை.
ம், நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்களுக்கு மேலே ஆகுது. முதல்ல நான் வந்த டைம் பார்த்தீங்கன்னா, அந்த ஹர்மத்தான் அப்படின்ற அந்த புழுதி, மண் புழுதி புயல் வந்து வீசுகிற டைமில் தான் வந்தேன். ஸோ இந்த வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அந்த மூணு மாதம் ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்கும். வச்சாம் பாரு five K G ice, just fun நண்பா. <laughs> ஓகே ஓகே, thank you நண்பா. சுஜா சிஸ்டர், ஆமாம் என் புருஷன் கனடாவில் இருக்கிறார். நான் அவர்களுக்கு நைட்டு, நமக்கு நமக்கு நைட்டு, அவங்களுக்கு டே, அதனால் ஓகே ஓகே, கரெக்டு தான் சிஸ்டர், எனக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா ஃபன்னுக்காக சொன்னேன். ஸோ சிஸ்டருடைய சப்போர்ட் எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். சுஜா சிஸ்டர் வந்து எனக்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அறிவு ப்ரோ எனக்கு வந்து பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க சுஜா சிஸ்டர், தெரியுமா? ஊருக்கு போனோடனே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. கான் கால் பண்ணி பேசிட்டு இருப்பேன், தூங்க மாட்டேன். ரொம்ப கஷ்டம் சிஸ்டர். நீங்கள் சீக்கிரமாக உங்கள் வீட்டுக்காரர் கூட விரைவில் நீங்கள் போயிட்டு அவர் கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றத நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அது கண்டிப்பாக நடக்கும் விரைவில். கண்டிப்பாக உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே அது நடக்கும். <clears throat> So அந்த ஹர்மதான் டைமில் தான் நான் வந்தேன். வந்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு நாள் எனக்கு ஏகப்பட்ட உடம்பு வலி, தலைவலி. நல்ல வேளை சளி பிடிக்கல, ஜுரம் அடிக்கல. ஸோ மோஸ்ட்டாக இங்கே வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு சளி ஜுரம் இருக்கும்னு சொன்னாங்க. அது எனக்கு இல்லை, கொஞ்சம் சேஃப் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு அடாப்ட் ஆகிட்டேன். இந்த இந்த கிளைமேட்டுக்கு இந்த கல்ச்சருக்கு அடாப்ட் ஆகிட்டேன். அப்புறம் இந்த ஊர் மக்களுடைய சாப்பாடு சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ஃபுஃபு, பாங்கு இந்த மாதிரி நிறைய சாப்பாடு இவங்க சாப்பிட்டாங்க. அதெல்லாம் வந்து நான் டேஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான். ஸோ காட் கிரேஸ் எனக்கு அந்த சாப்பாடுமே நல்லா ஒத்துக்குச்சு. ஸோ இனிமேல் நான் பா என்னை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முழு கானியனாக இருக்கிறதுக்கு தகுதி பெற்று விட்டேன் என்று தான் அர்த்தம். ஏன்னா இந்த டெம்பரேச்சர் எனக்கு ஒத்துக்குச்சு. அப்போ எனக்கு சுஜா சகோ, நான் உங்கள் பிரதர் இல்லையா? <laughs> ஜெர்மனி தமிழன் வந்து கேட்குறாங்க சுஜா சிஸ்டர் கிட்ட, நான் உனக்கு சகோ, நான் உங்களுக்கு சகோ இல்லையா, பிரதர் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது ஜெர்மன் ப்ரோ, அறிவு ப்ரோ. அவங்க வந்து நம்ம கவர்மெண்ட் மாதிரி, எனக்கும் சிஸ்டர், உங்களுக்கும் சிஸ்டர், எல்லாருக்குமே சிஸ்டர். ஆமேன். நன்றி நன்றி நன்றி. ஆசீர்வதிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் பிரியாணி போட் போட்டுருவோம் அருவி ப்ரோ, கண்டிப்பாக போ போட்டுடுவோம். ஓகே, உங்களுக்கும் பிரியாணி போட்டுடுவோம் அருவி ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு வரும்போது என்னிடம் சொல்லுங்கள், இல்லை கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷம். அருவி ப்ரோ, நீங்களும் நானும் ஒரே டைம் என்ன பண்ணலாம், இந்தியாவுக்கு போயிட்டு நேராக உங்கள் ஃபேமிலி என் ஃபேமிலியும் கூப்பிட்டு போயிட்டு சுஜா சிஸ்டர் வீட்டில் உட்காந்து மூணு நாள் வெறும் மட்டன், எல்லா பிரியாணி, நட நடக்கிறது, பறக்கிறது, மிதக்கிறது எல்லாத்தையுமே பிரியாணியே கேட்டு அவங்கள ரெண்டு மூணு நாள்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாம். பிளான் பண்ணிங்க. நானும் வந்து என் ஃபேமிலிக்கிட்டையும் நாங்கள் நாலஞ்சு நாள் சாப்பிடாம இருந்து நேராக வந்து சாப்பிட்டுடலாம். சரிங்களா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிடுங்க. ஹர்மதான் பீரியட் டைமில் வந்தேன். வந்து எனக்கு உடம்பு செட் ஆனதுக்கப்புறம் இந்த ஊர் சாப்பாடை சாப்பிட்டேன். இந்த இந்த ஊர் சாப்பாடுமே ஒத்துக்குச்சு. மோஸ்ட்டாக இந்த ஊரில் வந்த இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் லேட்டஸ்ட்டாக இங்கே வந்து ஜாயின் பண்ணாரு. கானாவில் வந்தார். ஒன் வீக்கில் போயிட்டார். அவருக்கு உடம்பு செட் ஆகலைன்னு போயிட்டார். சுஜா சிஸ்டர் பாயாசம் போட்டுடுவோம் வைப்பில் சொல்கிறீங்க.
ஜெர்மன் ப்ரோ, நமக்கு சீ ஃபுட் ஸ்பெஷல் ஓகேவா? கண்டிப்பாக எனக்கும் ஜெர்மன் ப்ரோ, எனக்கு சீ ஃபுட் வந்து ரொம்ப பிடிக்கும். சுஜா சிஸ்டர் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சூப்பரான பிரியாணி செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்லாம். மீன் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு செய்ய தெரியும். சுஜா சிஸ்டர் நமக்கு வரதுக்குள்ளே அதை கற்றுக்கிட்டு நம்ம செஞ்சு கொடுப்பாங்க. பாயசம் போட்டுருவோன்ற வைப்பில் சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரியல, மேபி அப்படி பாயாசம் போட்டுடுவாங்க அப்படின்னா முதல்ல ஜெர்மன் ப்ரோவுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் சாப்பிட்றேன். <laughs> அருவி ப்ரோன்னு சொல்கிறாங்க சுஜா சிஸ்டர். கண்டிப்பாக. கோபி கவி ஹாய், வணக்கம் ப்ரோ. கோபி ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவுக்கு வந்து முதல் முறையாக வரீங்க, ஒரு லைக்கை போட்டுடுங்க. வணக்கம், நான் வந்து ஆப்பிரிக்கா தமிழன், உங்கள் கூட லைவில் இருக்கேன். நிறைய விஷயங்கள் ஆப்பிரிக்கா சம்மந்தமாக நம்ம பார்த்துட்ருக்கோம், பேசிகிட்ருக்கோம். உறவுகளை வாருங்கள். சுஜா சிஸ்டர் வாங்க வாங்க வீட்டுக்கு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. கண்டிப்பாக வந்துடுவோம் சிஸ்டர். நீங்கள் வந்து கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. எங்களுடைய சொந்தக்காரங்க வீடு தான் அது. ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு நாங்கள் கூப்பிட்டு வரணும்னு இல்லை, கண்டிப்பாக வந்துடுவோம். German bro okay, bye bye நண்பா அண்ட் சகோ டேக் கேர். மீண்டும் சந்திப்போம். வீட்டுக்காரம்மா காலிங். ஓ ஓகே ஓகே, உங்களுக்கும் பாவம் அவங்க மிட் நைட் மூச்சிட்டு பேசுகிறாங்க. ஓகே ஓகே பாய் சகோ, போயிட்டு வாங்க. கோபி ப்ரோ வணக்கம், ஃபைன் ப்ரோன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். கோபி ப்ரோ, நம்ம வந்து ஆஃப்ரிக்காவில், வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் லைவில் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜெர்மன் ப்ரோ, ஜெர்மனிலேருந்து ஒரு நண்பர் இருக்கார், இந்தியாவிலேருந்து சுஜா சிஸ்டர் இருக்காங்க லைவில். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எல்லாருமே ஓகேங்களா? ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டாங்க சுஜா சிஸ்டர், கரெக்டு தான், உண்மை, சூப்பர். அப்போ நம்ம அவருக்கு வந்து பாயாசம் போட்டுடுவோம். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ஜெர்மன் ப்ரோவுக்கு முதல்ல போட்டுடுவோம். கோபி ப்ரோ வணக்கம், லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம ஆஃப்ரிக்காவில் வந்து நான் சந்தித்த சில சில கஷ்டமான விஷயங்கள், ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆஃப்ரிக்கா சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தே தேவை அப்படின்னா நம்ம வந்து பார்க்கலாம், பேசலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சுஜா சிஸ்டர், நான் கடல் கடல் ஏரியா காரி, எனக்கேவா மீன் பிரியாணி சொல்லித்தர போகிறீங்க? சாரி சிஸ்டர், நீங்கள் பிரியாணி வந்து நல்லா பண்ணுவீங்க நீங்களே சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் மீன் பிரியாணி இருக்குது ஊருக்கு வந்ததுக்கப்புறம். நேராக அங்கே வந்துடுறோம், ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டுட்டு சிறப்பாக வந்து சாப்பாடை கொண்டாடிட்டு வரலான்ற மாதிரி பிளானு. பட் அவரும் பிளான் பண்ணுறாரு, அக்டோபர் அந்த ரேஞ்சில் வர்ற மாதிரி தான் நானும் அவரும் பிளானு. ஸோ எப்போ வேணாலும் நாங்கள் வருவோம், சரிங்களா? உறவுகளே, உங்கள் கூட பேசுனதில் வந்து எனக்கு டைம் போகிறதே தெரியல. ஆக்சுவலாக என்னென்னா இப்போ வந்து மணி ஒரு ஏழு ஏழே கால் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்றும் இல்லை, மார்க்கெட் போயிட்டு சில திங்ஸ் வாங்கிட்டு வரணும், அதுக்கப்புறம் சமைக்கணும், நிறைய வேலை இருக்குது. சுஜா சிஸ்டர் கோபி ப்ரோ, உங்களுக்கு வந்து லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay my hubby calling bye. Okay sister, நீங்கள் பாருங்கள். கோபி ப்ரோ, நம்ம மறுபடியும் லைவில் சந்திக்கலாம். சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லைவ் போடும்போதும் வீடியோஸ் நிறைய போடும்போதும் உங்களுக்கு வரும். மீண்டும் நாம் அடுத்த லைவில் பார்க்கலாம். சரிங்களா? Thank you உறவுகளே. லைவுக்கு வந்த அனைத்து சொந்த உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. மீண்டும் அடுத்த லைவில் பார்க்கலாம். Bye bye, take care.